போடும்போது நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். அதில் நான் கற்றுக்கிட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒன்று, மல்பரி குச்சிங்களை பதியம் போட எடுக்கும்போது மெலிதான குச்சிகளை தான் எடுக்கணும். அதுதான் நல்லா துளிர் விடும். கட்டையான குச்சிகள்லேயும் நான் பதியம் போட்டேன், ஒன்று கூட துளிர் எடுக்கலை, அது காஞ்சி போச்சு. சாதாரண தோட்ட மண்ணில் தான் நான் பதியம் போட்டேன். நிழலில் வச்சுட்டேன், துளிர் எடுத்துருச்சு. தண்ணீர் விடணும் டெய்லியுமே, நல்லா துளிர் எடுத்துக்கிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு, முள்ளங்கியை தரையில் வைக்கும்போது சரியாகவே வரல. தொட்டியில் வச்சு நல்லா மாட்டுச்சாணம் எருவெல்லாம் போட்டு தொட்டியில் வைக்கும்போது வேகமாக வளர்ந்தது. இப்போ கிழங்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. திருப்பியும் அதுக்கு மண் தானே கொடுக்குறேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மீன் அமிலம் கொடுத்தேன். எப்போதுமே ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா முள்ளங்கி நல்லா வளருது. மூணு, அரி அரிசி தண்ணி இதை வந்து செடிகளுக்கு மூன்று நாட்களுக்கு ஒரு தடவை தான் கொடுக்கணும். ரோஜா செடிகளுக்கு அடிக்கடி கொடுத்தோன்னா மொட்டுக்கள் கருகுன மாதிரி ஆயிடுது. மூணு நாளுக்கு ஒரு தடவை ரோஜா செடிகளுக்கு வாழைப்பழ தண்ணீர் கொடுக்கலாம், அப்போ நல்லா இருக்கும் செடிகள். இலைகள்லாம் பழுத்தது மாதிரி ஆயிடுச்சுன்னா மீன் அமிலம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். நாலு, ஈஸியான செடிகள் வளர்க்க ட்ரை பண்ணணும். கொடியவரையெல்லாம் வளர்த்துட்டோன்னா அது கூட போராடணும். அது செடி அவரைனா ஈஸியாக வளர்ந்துக்கும். இது நல்லா இதுலேருந்து அறுவடை எடுத்தோம். இப்போ விதைகளுக்காக விட்டுருக்கோம். கீரைகள், இது மணத்தக்காளி கீரை, கரிசலாங்கண்ணி, இது பிரண்டை, வெட்டி வேர், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வளரும். ட்ராகன் ஃப்ரூட் கூட ரொம்ப ஈஸி தான், வெயில் மட்டும் இருந்தால் போதும் அதுக்கு. அஞ்சு வெ அஞ்சு வெயிலில் வளர்கிற செடியை வெயிலில் தான் வைக்கணும். நிழல் நெய் மிளகாய் செடியெல்லாம் நிழலில் தான் வளரும். வெயிலில் வச்சுட்டா காஞ்சி இப்படி ஆகிடும். ஆறு, மொச்சை மாதிரியான செடிகளை வளர்த்துட்டு கொடிகளை வளர்த்துட்டு இடம் பத்தாமல் நம்ம கஷ்டப்படக்கூடாது. எட்டு, கொங்கு ரோஸ், பன்னீர் ரோஸ்லாம் என்கிட்ட ஆறு வருடமாக இருக்குது. ரெண்டு செடியும் இன்னும் பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இது மாதிரி ரோஸ் செடிங்களை வச்சா பட்டு போகாது. ஒன்பது, பழமரக்கன்றுகள்லாம் வீட்டில் வச்சோன்னா வீட்டில் எலியெல்லாம் செத்துருச்சுன்னா அதை அடியில் புதைச்சிட்டா நல்லா வளர்ந்துரும். இது பதினொன்று, இது வெளியில் ஒரு பாட்டை எப்போதுமே நம்ம ஃப்ரீயாக வச்சுக்கணும். வெளியிலேருந்து விதைகள் கொண்டு வந்தால் டக்குன்னு போட்டுடலாம். பனிரெண்டு, மூக்குத்தி அவரை, சிறகவரை இது மாதிரி விதைகள் அரிதான ரகங்கள்லாம் கிடச்சிதுன்னா நம்ம பாத்தி கட்டி வச்சுக்கணும் கீழே, அது பட்டு போகாது, வளர்ந்து வந்துடும், நல்லா ஈல்டும் கொடுக்கும். இது கொடிகள்லாம் படர விட நம்மளை வழி இல்லை, கொஞ்சம் இடம்தான் இருக்குது அப்படின்னா விலார் மாதிரியான குச்சிகளை வச்சுட்டோன்னா அதிலே நல்லா படர்ந்துடும். இன்னும் பூக்கள் எடுக்கலை. பைத்தங்காய், குச்சி பைத்தங்காலாம் அரிதான ஒரு வகை, அதனால அதுக்கு விலார் மாதிரியான குச்சிகளை வச்சுருக்கேன், அதிலே படர்ந்துக்கிட்டு இருக்குது. கொடி உருளைக்கெல்லாம் கொடிகளே தேவையில்லை, மரம் இருந்ததுன்னா வீட்டில் அதிலே விட்டுறலாம். பதினாலு, மாட்டுச்சாண உரத்தை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செடிகளுக்கு கொடுக்கலாம். ஆட்டுச்சாணம், முயல் கழிவெல்லாம் இருந்ததுன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை செடிகளுக்கு கொடுக்கலாம். செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நன்றி.